மலம் கலந்த தண்ணியை குடிச்சதுனால உடல்நிலை மோசமான dalit மக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வேங்கைவயல் சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ இன்னொரு ஊர்ல நடந்திருக்கு. Pearambalur மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் v kalathur என்ற கிராமத்தில் ராயப்ப நகர் என்ற பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த ராயப்ப நகர் பகுதியில் சுமார் 500 dalit குடும்பங்கள் வசிக்கிறாங்க. சாக்கடையில போன kalivuneer குடிநீர்ல கலந்துருக்கு. இது தெரியாம குடிச்ச அந்த dalit மக்கள் மர்ம காய்ச்சல் ஏற்பட்டு Pearambalur அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர் சீனிவாச ராவ் அவர்கள் தலைமையில dalit மக்கள் ஒன்று கூடி அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. உடனடியாக ராயப்ப நகர் பகுதிக்கு வந்த அரசு அதிகாரிகள் அப்பகுதியை ஆய்வு செய்து மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிச்சிருந்தாங்க. இதுக்கிடையில உடல்நிலை மோசமான நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த மக்கள்ல சிலர் மேல் சிகிச்சைக்காக thiruchi அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாங்க. அதுல கீதாமணி வயது 31, கணவர் பெயர் ராமர் என்ற பெண்மணி சிகிச்சை பலனின்றி இன்று thiruchi அரசு மருத்துவமனையிலேயே இறந்துட்டாங்க. அந்த பெண்மணியோட இறப்பு ராயப்ப நகர் பகுதி முழுமையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த சம்பவத்தால v kalathur பகுதி முழுக்க பரபரப்பாக காணப்படுது. இறந்த அந்த பெண்மணிக்கும் மற்றும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உரிய நிவாரணத்தை அரசு வழங்கணும். அப்புறம் பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கு மாற்று வழியிலான kudineer வழங்க வேண்டும் அப்படிங்கிறது அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. பாதிக்கப்பட்ட இந்த கிராமம் மட்டும் இல்லைங்க, Pearambalur மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் kalivuneer கால்வாயில தான் kudineer பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் பாதுகாக்கப்பட்ட சுத்தமான kudineer ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு வீடுக்கும் வழங்கப்படுறதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத ஊர்க்குரல் சார்பாக நாம தெரிவிச்சுக்கிறோம்.